வீறு கொண்டெழுந்த வேங்க இனத்தின் வெற்றி கணைகள், விடுதலை உயர் சூரியர்கள், கார்த்திகை தெய்வங்களோடு தந்தை மாவீரர்களையும் கைதொழுது தொடர்கிறேன். வீறு கொண்டெழுந்த வேங்க இனத்தின் வெற்றி கணைகள், விடுதலை உயர் சூரியர்கள், கார்த்திகை தெய்வங்களோடு தந்தை மாவீரர்களையும் கைதொழுது தொடர்கிறேன். தமிழே மூச்சாக, தன்மானமே உயிராக, தாயுள்ளம் கொண்ட தந்தையின் பெரு உருவம் கொண்ட தங்கத் தலைவா, தங்கள் தாழ் பணிந்து தொடர்கிறேன். என்றும் என் மூச்சு தமிழே, நாவில் நர்த்தனமாடும் தாய் தமிழே, நாளும் நல்வழி காட்டும் தந்தை தமிழே, தங்கத் தமிழே, தரித்தமிழே, என்றும் என்னை வழிநடத்த வேண்டித் தொடர்கிறேன். புலங்களின் மூலை முடுக்குகளெல்லாம் புத்தொளி பரப்பி, புலங்களின் மூலை முடுக்குகளெல்லாம் புத்தொளி பரப்பி, நிலத்திலும் நமது படைப்பாளிகளை நீள் ஒளி பரப்ப பாடுபடும். நிலத்திலும் நல நமது படைப்பாளிகளை நீள் ஒளி பரப்ப பாடுபடும் புலக்கண்ணே, நின் புகழ் நீடூழி நீடூழி வாழ்க வாழ்த்துகிறேன். நின் புகழ் நீடூழி வாழ வாழ்த்துகிறேன். கைக்குவின் காதனல் காதலன், கைக்கூவின் காதலன், அதனால் காதல் கவிதைகள் இவர் கைவசம். கைக்கு கவியால் காதலித்து காதலியை கரம் பிடித்தது இவர் வரம். கைக்கு கவியால் காதலித்து காதலியை கரம் பிடித்தது இவர் வரம். காதல் செய்த தந்தைக்கு கவி வடிப்பதோடு, காதல் செய்த தந்தைக்கு கவி வடிப்பதோடு, கவி தர காத்திருப்போரை வழி நடத்தும் தலைமையே, கவி தர காத்திருப்போரை வழி நடத்தும் தலைமையே, உமையே உங்களுக்கு என் தலை வணக்கம். கவி கவியாய் வடித்து கவி களங்கள் பல கடந்து இன்று அப்பா கவி வடித்திருக்கும் என் கவி வல்லமைகளே. கவி கவியாய் வடித்து கவி களங்கள் பல கடந்து இன்று அப்பா கவி வடித்திருக்கும் என் கவி வல்லமைகளே. மற்றும் பார்வையாளரே, PULAKKAN நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் அன்பின் வணக்கம். மற்றும் பார்வையாளர்களே, புலக்கண்ணின் நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் அன்பின் வணக்கம். சிப்பிக்குள் முத்தாய் மொட்டுக்குள் மலராய், நெஞ்சத்தின் கனிவையும் தோற்றத்தில் கண்டிப்பையும், சிப்பிக்குள் முத்தாய் மொட்டுக்குள் மலராய், நெஞ்சத்தில் கனிவையும் தோற்றத்தில் கண்டிப்பையும், வேகத்தில் காற்றையும் தியாகத்தில் சிரிப்பையும் கொண்ட தாயுமான தந்தைகள் அனைவருக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.
தந்தைகள் அனைவருக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். அப்பா என்ற மூன்று எழுத்துக்குள் அன்பை மறைத்து, அப்பா என்ற மூன்று எழுத்துக்குள் அன்பை மறைத்து, அதிகாரத்தை பறைசாற்றி, அறிவுரையை பரபரப்பாக்கி, அடி எடுக்கும் தருணமெல்லாம் ஆசானாய் வழிகாட்டி, எம் ஆற்றலை வளர்க்க அரும்பாடுபட்டு. அப்பா என்ற மூன்றெழுத்துக்குள் அன்பை மறைத்து, அதிகாரத்தை பறை பறைசாற்றி, அறிவுரையை பரபரப்பாக்கி, அடியெடுக்கும் தருணமெல்லாம் ஆசானாய் வழிகாட்டி, எம் ஆற்றலை வளர்க்க அரும்பாடுபட்டு, பிள்ளைகளின் வாழ்விற்காய் அங்கலாய்த்து காத்திருந்து, பிள்ளைகளின் வாழ்விற்காய் அங்கலாய்த்து காத்திருந்து, அந்நிய தேசம் அனுப்பி அகிலத்தை ஆளுங்களென, அந்நிய தேசம் அனுப்பி அகிலத்தை ஆளுங்களென விட்டுவிட்டு வீட்டுக்குள் காவற் தெய்வங்களாய் காத்திருக்கும் அத்தனை தந்தைகளும் தாயுமான தந்தையின் தங்க உருவமே. அத்தனை தந்தைகளும் தாயுமான தந்தையின் தங்க உருவமே. மந்திரங்கள் பல சொல்லித் தந்து, மந்திரங்கள் பல சொல்லித் தந்து, தந்திரங்கள் பல காட்டி, மந்திரங்கள் சொல்லித்தந்து தந்திரங்கள் பல காட்டி, தடக்கி விழும் நேரத்தில் தைர தைரியமாய் எழுந்திடச் சொல்லி, தடக்கி விழும் நேரத்தில் தைரியமாய் எழுந்திடச் சொல்லி, நாம் நடக்கும் நேரமெல்லாம் நம் நிழலாயமை தொடர்ந்து, நாம் நடக்கும் நேரமெல்லாம் நம் நிழலாயமை தொடர்ந்து நல்வழி காட்டி, ஒவ்வொரு கடமையும் ஓரம் கட்டி முடிந்து, ஒவ்வொரு கடமையாய் ஓரம் கட்டி முடித்து, இன்று மரணப்படுக்கையில் மயங்கும் நேரத்திலும், இன்று மரணப்படுக்கையில் மயங்கும் நேரத்திலும், சின்னவன் வந்தவனா பெரியவன் சாப்பிட்டானா, கடைக்குட்டியின் மூத்தவள் பெரியவளாகிட்டாளா, சின்னவன் வந்தவனா பெரியவன் சாப்பிட்டானா, கடைக்குட்டியின் மூத்தவள் பெரியவளாயிற்றாளா, இவள் இளையவளை நீ வெளிநாடு அனுப்பி இருக்க கூடாது, இவள் இளையவளை நீ வெளிநாடு அனுப்பி இருக்க கூடாது என அவள் என்ன பாடுபடுகிறாளோ, இவள் இளையவளை நீ வெளிநாடு அனுப்பி இருக்க கூடாது, அவள் என்ன பாடுபடுகிறாளோ, அப்பப்பா என்னப்பா, அப்பப்பா என்னப்பா எப்ப முடியும் உங்களின் கண்ணியத்தின் வேகம், அப்பப்பா என்னப்பா எப்ப முடியும் உங்கள் கண்ணியத்தின் வேகம், களைப்பாருங்கள் இனி போதும், களைப்பாருங்கள் இனி போதும்.
ஒரு கொடியில் மலர்ந்த மலர்கள் நாங்கள் ஐவர். ஒரு கொடியில் மலர்ந்த மலர்கள் நாங்கள் ஐவர். உயிர் வரியில் எழுத்தெடுத்து ஆவில் மூவ மூவருக்கு அழகான பெயரிட்டீர்கள். உயிர் வலி வரியில் எழுத்தெடுத்து ஆவில் மூவருக்கு அழகான பெயரிட்டீர்கள். அணி அடுக்கும் இடமெல்லாம் முன்னிலையில் நிற்பீர்கள் என்றீர்கள். அணி அடுக்கும் இடமெல்லாம் முன்னிலையில் நிற்பீர்கள் என்றீர்கள் என முத்தான விளக்கமும் தந்தீர்கள். என முத்தான விளக்கமும் தந்தீர்கள். தவமாய் தவமிருந்து தம்பிகள் பிறக்கையில், தவமாய் தவமிருந்து தம்பிகள் பிறக்கும் போது தலைமை பண்பு கொண்டு நடப்பார்கள் என சொன்னீர்கள். தலைமை பண்பு கொண்டு நடப்பார்கள் என சொன்னீர்கள். எம் தலைமையின் பெயரை தம்பிக்கு பிரபாகரன் பிரதீபன் என பெயரிட்டீர்கள். எம் தலைமையின் பெயரை தம்பிகளுக்கு பிரபாகரன் பிரதீபன் என பெயரிட்டீர்கள். அன்று உங்களின் தீர்க்க தரிசனம் எங்களுக்கு புரியவில்லை. அன்று உங்களின் தீர்க்க தரிசனம் எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் இன்று உங்கள் அருகிருந்து அரவணைக்க எங்களுக்கு வழி இல்லை. ஆனால் இன்று உங்கள் அருகிருந்து அரவணைக்க எங்களுக்கு வழி இல்லை. ஏங்கி தவிக்கிறோம் அப்பா, ஏங்கி தவிக்கிறோம் அப்பா. பெற்றாத்தான் பிள்ளைகளா, பெற்றாத்தான் பிள்ளைகளா? இல்லை இல்லை. அன்பு சொட்ட அறிவூட்டி அசாத்திய வீரமூட்டி கருணையோடு ஓராயிரம் குழந்தைகளை பெற்றாத்தான் பிள்ளைகளா? இல்லை இல்லை. அன்பு சொட்ட அறிவூட்டி அசாத்திய வீரமூட்டி கருணையோடு ஓராயிரம் குழந்தைகளை ஒன்று திரட்டி வளர்த்தாரே. ஓராயிரம் குழந்தைகளை ஒன்று திரட்டி வளர்த்தாரே. தாரக மந்திரம் சொல்லிய தங்கத் தலைவன், தாரக மந்திரம் சொல்லிய தங்கத் தலைவன். தவ குழந்தைகள் வளர்த்த தவ குழந்தைகள் எத்தனை எத்தனை, வளர்த்த தவ குழந்தைகள் எத்தனை எத்தனை. தவத்தின் பேரா பேராய் வளர்த்து, தவத்தின் பேராய் வளர்த்து தரணியெங்கும் படர விட்டு, தவத்தின் பேராய் வளர்த்து தரணியெங்கும் படர விட்டு, தாயாய் அரண அரவணைத்து தந்தையாய் வழிகாட்டி, தாயாய் அரவணைத்து தந்தையாய் வழிகாட்டி, தரங்கள் பலவாய் சாதனைகள் பல படைக்க, தரங்கள் பலவாய் சாதனைகள் பட பல படைக்க, ஆணி வேராய் அடித்தளமிட்ட எங்களின் அண்ணன், ஆணி வேராய் அடித்தளமிட்ட எங்களின் அண்ணன் என்றும் எங்கள் தாயுமான தந்தை அல்லவா, என்றும் எங்கள் தாயுமான தந்தை அல்லவா.
அன்பு சொட்ட என்னை வளர்த்த எனதன்பு அப்பாவே, அன்பு சொட்ட என்னை வளர்த்த எனதன்பு அப்பாவே, எனக்கும் உங்களுக்குமான எனக்கும் உங்களுக்குமான அன்பு போராட்டம் ஆண்டுகள் கடந்து கழிகிறது. எனக்கும் உங்களுக்குமான அன்பு போராட்டம் ஆண்டு கடந்து கழிக்கிறது. ஆனாலும் அப்பா, ஆரோக்கியம் குன்றாது நூடூழி வாழ எனதன்பு வாழ்த்துக்கள். ஆரோக்கியம் குன்றாமல் நீடூழி வாழ எனதன்பு வாழ்த்துக்கள். அன்பா அப்பாவின் அன்பு பகிர அரிய வாய்ப்பளித்த அன்பு நெஞ்சங்களுக்கு அன்பு கலந்த நன்றிகள், அன்பு கலந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.